மேஷராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் மிகப்பெரிய வளர்ச்சியும் தரக்கூடிய அடிப்படையில் தான் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி வருதுன்னே சொல்லலாம். ஸோ உங்களுடைய ராசிக்கு 10ல இருந்து 11வது இடத்துக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி பொருளாதார அடிப்படையில் ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் கடன் சுமைகள்ல இருந்து உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக இருக்குங்க. வேலைக்கு அப்ளை பண்ணி காத்துட்டு இருந்தவங்க அல்லது வேலையே கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டவங்க அல்லது இருக்கிற வேலையில பல்வேறு பிரச்சனைகளில் மாட்டிட்டு தவிச்சிட்டு இருந்த எல்லாத்துக்குமே ஒரு பெரிய தெளிவை கடவுள் கொடுப்பார். பட்டம் சார்ந்த விஷயம், பதவி சார்ந்த விஷயம், பெயர் சார்ந்த விஷயம், புகழ் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பல்வேறு விதமான அலைச்சல்களும் தடைகளும் விலகப் போகுது. புதிய பொறுப்புகளும் புதிய பதவியும் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். ஸோ பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த பல்வேறு விதமான நெருக்கடிகள் எல்லாமும் விலகும். குறிப்பாக மனசுல இருந்த குழப்பம் ஒரு பெருசாக தெளிவடைஞ்சு புதிய தன்னம்பிக்கையோடு புதிய சிந்தனைகள் எல்லாமும் பெருகக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த தடைகள் எல்லாமும் விலகி சுபமாங்கல்ய பேச்சுவார்த்தைகள் குடும்பத்தில் நடக்கிறதுக்குரிய எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. உடலும் மனமும் தெளிவடையக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். மேஷராசிக்காரர்கள் சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நவகிரக தீபம் ஏற்றி பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருக்கோவிலுக்கு போயிட்டு அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிவனையும் பார்வதியும் வணங்கினதுக்கு பிறகு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஒரு 9 அகல் தீபத்தை ஏற்றி வச்சு நீங்கள் வழிபடும் போது இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக அமையுங்க.